அயலி சீரியலில் அயலி பாவைக்கு பரதநாட்டியம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. ரித்திகா பொறாமையில் அந்த சலங்கை மணியை எடுத்து ஒன்று உடைச்சு அந்த பக்கம் வீசிடுறாங்க. அது அயலி காலை பதம் பார்த்துருதோ அப்படியே ரத்தம் பீச்சி அடிச்சிட்டு வரும்போது அயலி அம்மா அப்படின்னு சொல்லி கதறி துடிச்சு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சிவா ஓடி வந்ததும் என்னாச்சு அப்படின்னு காலை பிடிச்சி பார்க்கும்போது அந்த சலங்கை மணி குத்தி இருக்குது. அச்சோ என்ன அயலி, மணி கீழே விழுந்து அதனோட கூர்மையான முனை உன் காலில் ஏறிடுச்சு, இரு நான் மருந்து போட்டுவிட்றேன் அப்படின்னு சொல்லி சிவா அயலியோட காலை பிடிச்சி மருந்து போட்டுட்டு இருக்காங்க.
அந்த
இது அங்கேருந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. புருஷன்னா இப்படி தான் இருக்கணும், பொண்டாட்டி மேலே எவ்வளோ அக்கறை பாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க இந்திராணி. இவங்க ரெண்டு பேரும் என்னமா நடிப்பு நடிக்கிறாங்க அப்படின்னு ரித்திகா அவங்க மேலே சரியான கோவத்துலையும் கடுப்புலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இவளுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நம்ம மனசு ஆறவே மாட்டேங்குதே, என்னதான் செய்யலாம் இவ்வளோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாவை உடனே இந்திராணி கிட்ட ஓடி வந்து அம்மா இப்படிதான் நடந்ததுங்கிறாங்க. இது கேட்ட இந்திராணி ரித்திகாவை கூப்பிட்டு திட்டுறாங்க. என்ன ரித்திகா, எதுக்கு இப்படி சீப்பாக நடந்துக்கிட்டேங்கிறாங்க. என்ன நீ சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க. ஆமாம், இதோ இந்த சலங்கையில் இருக்கிற மணியை நீ தானே உடச்சு அயலி ஆடிட்டு இருக்கும்போது அவள் கால் கடியில் போட்டேன்னு கேட்குறாங்க. ஐயோ அண்ணி, இது எப்படி உங்களுக்கு தெரியும், நான் போட்டது நீங்கள் யார் பார்த்தது அப்படின்னு கேட்கவும் இதோ பாவை தான் பார்த்துட்டு சொன்னாங்கிறாங்க. அவளே ஒரு ஊமை, அவ சொல்கிறத நம்புறீங்களான்னு இலக்காரமாக சிரிக்கிறாங்க. ஏ இதை பாரு ரித்திகா, உனக்கு எதுக்கு அயலி மேலே இவ்வளோ பொறாம? இந்த குடும்பத்தில் வாக்குப்பட்டுட்டு இந்த குடும்பத்துக்குன்னு சண்டை போடுறதுக்கும் கூட ஒரு கௌரவம் இருக்குது. ஆனால் உன்ன மாதிரி சீப்பாக நடந்துக்க யாருனாலையும் முடியாது. வீட்டுக்கு மகாராணியை நடந்துக்கிற தகுதி கிடையாது. ஒரு வேலைக்காரியை விட சீப்பான புத்தி தான் உனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்கப்பா அப்படின்னு ரித்திகா கோவமாக கேட்கும்போது, உனக்கு புரியிறபடி தானே நான் சொல்லிட்டு இருக்கேன், புரியலையா? இந்த குடும்பத்தில் சண்டை போடுறதுக்கும் கூட ஒரு கௌரவம் இருக்கு, ஆனால் அந்த கௌரவம் என்னங்கிறது உனக்கு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அயலி மேலே இருக்கிற பொறாமையில அடுத்தது என்ன செய்ய போற? அவ சமைச்ச சாப்பாட்டில் உப்பள்ளி கொட்ட போறியா? இப்படி தானே கீழ்த்தரமான புத்தியோட நடந்துக்குவீங்க, இந்த மாதிரி புத்தி இருக்கிறவங்க இப்படி தானே நடந்துக்குவீங்க, இதுவே கடைசி முதலுமா இருக்கட்டும், இந்த மாதிரி நடந்துக்கிட்டா அப்புறம் இந்திராணி யாருன்னு காட்ட வேண்டியதாக இருக்கும்னு சொல்லிட்டு போறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ரித்திகா வேறொரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சலங்கையை பிச்சு போட்டதை யாருமே பார்க்கலேன்னு நினைச்சேன், ஆனால் இந்த குட்டி பிசாசு பார்த்துட்டு எல்லா காரியத்தையும் கெடுத்து விட்டுருச்சு, ச்சே ரொம்ப அசிங்கமாக போச்சேன்னு நினைக்கிறாங்க ரித்திகா. இங்கே அயலே சிவா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சார் என் காலை பிடிச்சி நீங்கள் மருந்து போட்டது எனக்கு ஒரு மாதிரியாக போச்சுங்கிறாங்க. அயலே உன் காலில் ரத்தத்தை பார்த்ததும் நான் அப்படியே துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? ஆமாம் சிவா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், என் காலை பிடிச்சதும் நீங்கள் எதுக்கு அழுதீங்கன்னு கேட்குறாங்க அயலே. ஏய் என்ன கேள்வி இது, நீ என்னை நம்பி வந்திருக்க, வழியில துடிச்சு போனதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதுதான் என் மனசு தாங்கலேன்னு சொல்லிட்டு இருக்காங்க சிவா.
நீ
இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத வெளியில நின்றுட்டு இருக்கிற இந்திராணி கேட்டுடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பேசிக்கிற மாதிரியே இல்லையே, சந்தேகமா இருக்குன்னு இந்திராணி பார்த்துட்டு இருக்கிறதா சிவா பார்த்துடுறாங்க. ஐயோ இந்திராணி அக்கா வந்திருக்காங்க, நம்ம இருக்கிறதா பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சும்மா ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரியெல்லாம் இருக்கு, புருஷன் பொண்டாட்டி மாதிரி இல்லையேன்னு சந்தேகப்பட்டுருவாங்கன்னு உடனே சிவா ஓடி போய் அயலியை அணைச்சு கொண்டுக்கிறாங்க.
பேசி கண்க
ஜாடியிலேயே இந்திராணி அக்கா வந்திருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. சிவா இதை புரிஞ்சுக்கிட்ட அயலி ஓஹோ அதுதான் சீனியர் முன்ன மாதிரி இல்லை, ரொம்பவே அலர்ட்டாக இருக்காரு அப்படின்னு எச்சரிக்கையாக இருக்காங்க. அங்கே இந்திராணி வந்ததும் அயலி இப்போ எப்படி இருக்குன்னு கேட்கும்போது பரவாயில்லைங்க அயலி, ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானேன்னு எனக்கு சந்தேகம். ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் நடந்துக்கிறத பார்க்கும்போது எனக்கு சந்தேகம் போச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க.
வந்துருச்சு.
உனக்கு காலில் அடிபட்டதும் சிவா எப்படி துடிச்சு போயிட்டான், அதுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையிலுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான். சரி மேரேஜ் ரெஜிஸ்டர் பற்றி நான் பேசணுமில்ல, சீக்கிரமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது, அதை முடிச்சிடலாமான்னு கேட்குறாங்க இந்திராணி.
சி
முடிச்சிட்டா போதும் அப்படிங்கிறாங்க அயலி. சரி நீங்கள் ரெண்டு பேரும் எந்த கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு கேட்கும்போது அயலி ஒரு கோயிலையும் சிவா ஒரு கோயிலையும் சொல்கிறாங்க. என்ன ரெண்டு பேரும் குழப்புறீங்க, எந்த கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஆளாளுக்கு ஒரு கோயிலை சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதை அயலி திருத்தி சொல்கிறாங்க. அம்மன் கோயிலுக்குள்ளேயே முருகன் கோயில் இருந்தது, முருகன் கோயிலுக்குள்ளேயே நாங்கள் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோங்கிறாங்க. அயலியும் ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்குறாங்க இந்திராணி. அது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆமாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்குறாங்க அயலி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான். ஏன் நான் கேட்க தெரிஞ்சுக்க கூடாதாங்கிறாங்க இந்திராணி. இல்லை இல்லை உங்களுக்கு இல்லாத உரிமையா, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், தாராளமாக கேட்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அயலி. சரி அடுத்து ஆக வேண்டிய வேலையை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க இந்திராணி. அயலியும் சிவாவும் சொன்னதை கேட்டு சந்தேகப்பட்ட இந்திராணி உடனே அந்த கோயில் பூசாரிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, 4ஆம் தேதி உங்கள் கோயிலில் கல்யாணம் பண்ணின லிஸ்ட்டு வேணுங்கிறாங்க. அவ்வளவுதானே மேடம், நான் உங்களுக்கு கொடுக்குறேங்கிறாங்க. சரி இப்போ அந்த லிஸ்ட்டு மட்டும் வரட்டும், அதில் இவங்க பேர் இல்லாமல் இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கிறேன் இவங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க இந்திராணி. அயலியும் சிவாவும் பேசிக்கிறாங்க. இந்திராணி என்ன எதுக்காக இவ்வளவு தூரம் தோண்டி கேட்குறாங்க, அவங்களுக்கு ஒரு வேளை சந்தேகம் வந்திருக்கும் போல இருக்குது, அதனால தான் நம்மளை பற்றி எங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்க விடமாட்டாங்க போல இருக்குங்கிறாங்க. சரி பரவாயில்ல விடு பார்த்துக்கலாங்கிறாங்க சிவா. அப்போ பாவை ஓடி வந்திருக்கா. அந்த பாவையை பார்த்ததும் அயலி கேட்குறாங்க, என்ன பாவை விளையாடணுமா? சரி பாவை என்ன விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு பாவை கிட்ட கேட்குறாங்க.
ச
பாவை கிட்ட கேட்கும்போது கண்ணை கட்டி விளையாடலான்னு சொல்லும்போது சரி முதல்ல யார் அப்படின்னு கேட்கும்போது சிவா நானே நானே அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இதை கேட்ட பாவை அவர் அப்படின்னு சொல்லவும், ஓ முதல்ல இவர் தானா, சரி இவருக்கே கண்ணை கட்டி விடலாம் அப்படின்னு அயலி சிவாவுக்கு கண்ணை கட்டி விடுறாங்க.
சிவ
சிவாவை இடதுபுறமும் வலதுபுறமும் சுற்றி விட்டுட்டு பாவையும் அயலியும் கை கொட்டி அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி விளையாடிட்டு இருக்காங்க. சிவா அவங்க கை ஓசை கேட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி தேடி பிடிச்சு பார்க்கும்போது அப்போ பாவை மாட்டிக்கிறா. பாவை மாட்டிக்கிட்டா எங்கிட்ட அப்படின்னு சொல்லி பாவையை பார்க்குறாங்க. பாவை நீ தான் அவுட்டு, நீ அடுத்தது உன் கண்ணை கட்டிடலாமா அப்படின்னு கேட்கவும் பாவையும் தலையசைக்கும் போது அப்போ பாவை கண்ணை கட்டி விட்டுறாங்க. கட்டி விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்க பின்னாடி ஓடி ஓடி விளையாடிட்டு இருக்கிறாங்க. பாவை இது தெரியாம அவங்கள துரத்தி பிடிச்சு ஓடுறாங்க. மூணு பேரும் சந்தோஷமா ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறத அந்த பக்கமா வந்துட்டு இருந்த இந்திராணி பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு ஆஹா பாவை சந்தோஷப்பட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் சந்தோஷமா இவங்களோட விளையாடிட்டு இருக்கா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ரித்திகா யாருக்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஃபோனை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே மேல் மாடியிலேருந்து ரித்திகாவோட புடவை ஒன்று காற்றுல பறந்து வந்து கீழே விழுந்துருது. இது தெரியாம இவங்க எல்லாருமே விளையாடிட்டு இருக்கும்போது அப்போ பாவை அதை எப்படியோ காலால் மிதிச்சிடுறாங்க. மிதிச்சுக்கிட்டே ஓடி வந்து விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே ரித்திகா ஓடி வராங்க. என்னோட புடவையை மிதிக்கிறாளே அப்படின்னு சொல்ல ஓடி வந்த ரித்திகா கையை நீட்டுறாங்க. இது அயலி கையின்னு நினச்சிட்டு பாவை சந்தோஷமா அந்த கையை பிடிச்சு கண்ணை கட்டை அவுத்து பார்க்கும்போது அது ரித்திகா. ரித்திகா பார்த்ததும் உடனே பாவையை பலார்னு ஓங்கி வர அற விட்டுறாங்க. அங்கே இருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அட பாவி, சின்ன குழந்தை, அந்த குழந்தைய எதுக்கு அடிச்சா அப்படின்னு சொல்லி இந்திராணி போய் கேட்குறாங்க. இந்த பக்கம் அயலிக்கும் கோபம் வந்துடுது, சிவாவுக்கும் கோபம் வருது. ரித்திகாவுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, குழந்தைய போய் இப்படி அடிச்சிருக்காங்க, இவளை இப்படியே விடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு அயலி வந்ததும் பலார்னு ஓங்கி ஒரு அற கன்னத்தில் விடுறாங்க. ரித்திகா கண்ணன் தெருவா அப்படியே கன்னத்தை பிடிச்சி நிற்கிறாங்க. இட்டி மாதிரி அடி விழுகுன்னு நினச்சி பார்க்கல. ரித்திகாவோட திமிரு இப்போவும் அடங்கலை, இன்னும் உச்ச கோவத்தில் நிற்கிது. அப்படியே அயலியோ கோவத்தில் முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அயலி அடிப்போடி அப்படிங்கிற மாதிரி தூக்கி வீசிட்டு இங்கே பாவையை ஓடி வந்து ஆறுதல் சொல்லி அணைச்சி நிற்கிறாங்க. இதை பார்ப்பாவை, நீ அழுகாத, தெரியாமல் அந்த புடவையை மிதிச்சதுக்கு இப்படி அடிச்சிட்டாலே குழந்தைய அப்படின்னு சொல்லி அழுகாதேன்னு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க அயலி. இந்த ரித்திகா கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் குழந்தைய போய் இப்படி அடிச்சிட்டியே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா அப்படின்னு திட்டிட்டு, இதை பார்ப்பாவே அவளையும் நான் அடிச்சிட்டேன், நீ அழுகாதேங்கிறாங்க. ரித்திகா நீ வர வர ரொம்ப மோசமாக நடந்துக்கிற, இதெல்லாம் சரியில்லைங்கிறாங்க அயலி. ஏ முதல்ல நிறுத்தடி, நீ யார், நீ யார் இதை கேட்டு என்ன அடிக்கிறதுக்கு? இந்த புடவை முத முத என் மாமியார் வீட்டிலேருந்து எனக்காக வாங்கி கொடுத்தது, அதை மிதித்தா நான் அடிக்காம சும்மா விடுவேனாங்கிறாங்க. ஏ அதுக்காக ஒரு சின்ன புள்ள தெரியாம கண்ணை கட்டி விளையாடிட்டு இருக்கும்போது மிதிச்சுட்டா, அதுக்கு இப்படி அடிப்பேன் அப்படின்னு கேட்குறாங்க அயலி. இந்த அயலி இன்னைக்கும் பிரச்சனை பண்ணிட்டாளா அப்படின்னு நினைக்கிறாங்க தேவநாயகி. இதை பாரு ரித்திகா, துவைச்சா அந்த கரை போயிடும், ஆனா நீ அடிச்ச அடி அவ காலத்துக்கு மறந்துடுவான்னு நினைச்சியா, நீ செஞ்சது பெரிய தப்புங்கிறாங்க அயலி. இதை பாரு அயலி, இதுக்கு மேலே பேசினேன் அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு ரித்திகா மிரட்டுறாங்க. என்ன பண்ணுவ அப்படின்னு அயலி கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே இந்திராணி வராங்க. ஏ ரித்திகா, என்ன என்ன உனக்கு அவ்வளோ திமிரா? அந்த இடத்துல நான் இருந்திருந்தா என்ன செய்வனோ அதைத்தான் அயலி செஞ்சிருக்கா. குழந்தைய கை நீட்டி அடிச்சது மட்டும் இல்லாம திமிரா வேற பேசிட்டு இருக்கிற. என்னதான் தப்பு இருந்தாலும் என் குழந்தை மேல கை வச்சது பெரிய தப்பு. கோபம் எல்லாத்துக்குமே இருக்கும், ஆனா அந்த கோபத்தை வெளிப்படுத்துற விதம் வேற மாதிரி இருக்கும் தெரிஞ்சு. அடியே அயலி, நீ என்னை அடிச்சதா அம்மா கிட்ட சொல்லி இந்த விஷயத்தை எவ்வளவு பெரிய விஷயமாக்க போறேன் பாருன்ட்டு உடனே போய் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க ரித்திகா. ஜமுனா ஃபோன் எடுத்ததும், ரித்திகா என்னாச்சு, எதுக்குமா அழுகிற அப்படின்னு கேட்கவும், அம்மா இங்கே நடந்தது என்ன தெரியுமா, பாவை என்னோட புடவைய சேத்துல போட்டு மிதிச்சுட்டா, இது ஏன் இப்படி செஞ்சேன்னு நான் போய் கேட்டுட்டு இருக்கும்போது அயலி என் கன்னத்தில் அடிச்சுட்டா வந்து, இது எவ்வளோ பெரிய தப்பு, இதையெல்லாம் என்னால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியல, இந்த வீட்டில் எல்லாருமா சேர்ந்து என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் இதெல்லாம் தாங்கிட்டு இருக்கவே முடியலம்மான்னு அழுகிறாங்க ரித்திகா. ரித்திகா உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நானும் அமைதியாக போயிட்டுருக்கேன். இப்போ அயலி ரொம்ப ஆட்டம் போடிக்கிட்டு இருக்காளா, இரு இப்போவே நானும் செல்லம்மாவும் அங்கே வர்றோம், உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் வந்து பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு ஜமுனாவும் அயலியும் இந்திராணியோட வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஜமுனா
வந்ததும் அயலியை கூப்பிட்டு நிறுத்தி வச்சு அவ்வளோ கேள்வி கேட்குறாங்க.
எதுக்கு
ரித்திகாவை அடிச்சின்னு கேட்கும்போது அவள் தப்பு பண்ணனா அடிச்சேங்கிறாங்க. ஏண்டி அவள் தப்பு பண்ணுறதை அடிக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் நீ யாரடி முதல்ல? என்ன சித்தி இப்படி கேட்குறீங்க, அவளுடைய அக்கா நான் அந்த உரிமையில தான் நான் கேட்டேங்கிறாங்க. அடிச்சு முதல்ல வாய் மூடு. ஏண்டி எப்போவாவது உனக்கு நான் என் பொண்ணுன்னு சொல்லியிருக்கேனா, அப்புறம் எப்படி நீ ரித்திகாவுக்கு அக்கா ஆகுவ? ஏண்டி வீட்டில் இருக்கும்போது நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன், ஏதோ ரித்திகாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குதுன்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், வந்து அவள் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குனே வந்துட்டியான்னு செல்லம்மா கேட்குறாங்க.
இங்கேயே
ஐயோ அத்தை, நான் அவளோட நல்லதுக்கு தான் நான் சொன்னேங்கிறாங்க. ஏண்டி அவள் வாழ்க்கையை நல்லது செய்யறதுக்கு நீ யாரடி முதல்ல? அடியே அயிலே, உங்க அம்மா விட்டுட்டு போன அன்னைக்கே உன்னை கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் விட்டுருக்கணும்டி, என் பிள்ளைகளோட ஒன்றா சரிக்கு சமமாக வளர்த்தேன் பாரு, அதெல்லாம் என்னோட தப்பு தான் அண்ணே, அந்த நன்றி இருந்திருந்தா ரித்திகாவோட நிம்மதியை கெடுப்பாளாங்கிறாங்க செல்லம்மா.
சிவாவுக்கு கோவம் வருது. இதை பாருங்க, இங்க என்ன நடந்துன்னே தெரியாம எதுக்காக இப்படி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கிறீங்க?
ஆட
வந்துட்டாரு வரைஞ்சு கட்டிக்கிட்டு உத்தம சேலை உண்டக வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற நீ எல்லாம் எங்களுக்கு சரிக்கு சமமா வந்து நியாயம் பேச வந்துட்டியாடா அப்படிங்கிறாங்க செல்லம்மா.
மரியாதையா
மரியாதையா போயிடு, எங்களுக்கு இருக்கிற கோர்ட்டுக்கு என்ன பண்ணுவோன்னே தெரியாதுன்னு செல்லம்மா சொல்லவும், இங்க பாருங்க சித்தி, இப்படி எல்லாம் மரியாதை இல்லாம பேசாதீங்கன்னு அயலி சொல்றாங்க. என்னடி சித்தி சொத்தின்னுக்கிட்டு என்ன உரிமையோட கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்கு போறாங்க. அடிக்க வந்த கையை அப்படியே சிவா தடுத்து நிறுத்துறாங்க. இதை பாருங்க, என் பொண்டாட்டி மேல கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, மரியாதையா அப்படி நின்று பேசுங்கன்னு சொல்றாங்க சிவா. இதை கேட்ட செல்லம்மாவும் ஜமுனாவும் ஆடி போய் நிற்கிறாங்க. அடடா, இவ்வளவு தூரம் வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. இதை இப்படியே விடக்கூடாதேன்னு நினைச்சிட்டு ரித்திகா டிராமாவை ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு
அதுக்கு முன்னாடி இந்திராணி கேட்குறாங்க, ஆமா இங்க என்ன நடந்ததுன்னே தெரியாம நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக வந்து இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க? இங்க இத்தனை பேர் இருக்கோம், நீங்க வந்து வராதுக்கு முன்னாடி அயலியை ஏன் திட்டுறீங்க, அடிக்க போறீங்கன்னு கேட்குறாங்க இந்திராணி. இதை பாருங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், இவளுக்கு இந்த அளவுக்கு இடம் கொடுத்ததுனால தான் இவ இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கான்னு சொல்றாங்க ஜமுனா. ஆமா என்ன ஏதுன்னே விசாரிக்காம நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, நீங்க பாட்டுக்கு அயலியை திட்டுறீங்க, அடிக்க போறீங்க, இதெல்லாம் சரியான இந்திராணி கேட்கும்போது இங்க இதை பாருங்க, இதுக்கு மேல நாங்க எதுவும் சொல்ல விரும்பல, இது சரிப்பட்டு வராது, சரி நாங்க கிளம்புறோம், கிளம்பும் போது நாங்க ரித்திகாவையும் கூட்டிட்டு போறோங்கிறாங்க. ரித்திகா நீ கிளம்பு போலாம், இத்தனை பேர்த்துக்கு அடிமையா நீ இங்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, வா போலான்னு ஜமுனா கூப்பிடவும் அங்க செல்லம்மா கையை பிடிக்கிறாங்க. ஐயோ என்னன்னு இது, திடுதுப்புன்னு பிள்ளையோட வாழ்க்கையை கெடுக்க பாக்குறீங்களேங்கிறாங்க. இருடி இப்படி டிமிக்கி விட்டா தான் இவங்கெல்லாம் அடங்குவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சைகை பாஷையிலேயே பேசிட்டு ரித்திகா கிளம்புங்கிறாங்க. ரித்திகாவும் கிளம்புறேங்கிறாங்க. அப்போ அயலி போய் பேசி பார்க்குறாங்க. இதை பாரு ரித்திகா, நடந்தது தப்புன்னா அதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகாதேங்கிறாங்க. ஏய் நீ நல்லவ மாதிரி வந்து பேசாதடி, எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீ தானடி, எதுவுமே தெரியாத மாதிரி இவ்வளோ பேர் முன்னாடி வந்து எனக்கு நீ அட்வைஸ் பண்ணுறியான்னு ரித்திகா கேட்குறாங்க. அதுக்கு அயலி எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கும்போது இந்திராணி சொல்கிறாங்க, இதை பார் ரித்திகா, ஒரு விஷயத்தை நான் தடுத்தேன்னா அது நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும், நீ உன்னை சுற்றி இருக்கிறவங்களை எல்லாம் நல்லா பாரு ரித்திகா, உன் ஒருத்திக்காகத்தான் நாங்கள் எல்லாருமே இவ்வளோ தூரம் இறங்கி வந்து பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் நீ இதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ பேசுனதே பெருசுன்னு பேசிகிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு இந்திராணி கேட்கவும் அவங்க பேச்சை உதாசீனப்படுத்துறாங்க ரித்திகா. ரித்திகா பேச்சுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இப்போ செல்லம்மாவும் ஜமுனாவும் சேர்ந்து ரித்திகாவை வா போலான்னு கூப்பிடும்போது ரித்திகாவும் கிளம்புறாங்க. அப்போ இந்திராணியே பார்த்து இதை தடுக்க வேண்டாம், விட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை யாருமே எதிர்பார்க்கல, ரித்திகாவே எதிர்பார்க்கல. அச்சோ இப்படியே நம்மளை விட்டாங்கன்னா நம்ம வாழா வெட்டியத்தான் அந்த வீட்டில் உட்காந்துருக்கணுமே, அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினைக்கிறாங்க ரித்திகா. நாங்கள் எல்லாருமே உன் மேலே அன்பு அக்கறை காட்டுறோம், இதை நீ புரிஞ்சுக்காம இப்போ உங்க அம்மா வீட்டுக்கு நீ கிளம்புறேன்னு சொன்னா இதுக்கு நாங்கள் தடுத்தாலும் நீ நிற்க மாட்டேன்னு தெரியும், நீ இங்கிருந்து கிளம்பிருன்னு சொல்லிடுறாங்க இந்திராணி. இதை எதிர்பார்க்காத ரித்திகா கபிலனை பார்த்துட்டு இருக்காங்க. கபிலன் அக்கா சொன்ன பேச்சுக்கு மறுபேச்சு என்னால் பேச முடியாதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ரித்திகா தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டோமோ, பேசாம அயலி சொன்னதையும் இந்திராணி சொன்னதையும் கேட்டிருக்கலாமோ, இப்போ அத்தையும் அம்மாவும் வந்து கூப்பிடும்போது அவங்க பின்னாடி போகலினாலும் நம்மளுக்கு கேவலம், போனாலும் வழி இல்லை, வசமாக மாட்டிக்கிட்டோமேன்னு ரித்திகா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்பவும் அயலி தான் வந்து காப்பாத்துறாங்க. இதை பாரு ரித்திகா, இதுக்கப்புறமும் இந்த மாதிரி எந்த தப்பும் நடந்துக்காம பார்த்துக்கலாம், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்றாங்க. ரித்திகா என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு நாளை பார்க்கலாம்.